இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்களுக்கு நின்ற நிலையில் கோபம் வந்தால் அமர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்றாங்க. நீங்க நிக்கிற நிலையில உங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னு சொன்னா அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்துருங்கிறாங்க. கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வழிமுறை. நீங்க அமர்ந்த நிலையில் கோபம் வந்தால் எந்திரிச்சாதீங்க, இன்னும் கோபம் அதிகரிச்சிடும். உட்கார்ந்துருக்கோம், உட்கார்ந்து பேசியிருக்கோம், திடீர்னு கோபம் வந்துருச்சு, உடனே நீங்க எந்திரிச்சிடாதீங்க. எந்திரிச்சோம்னா கோபம் இன்னும் ஏறிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உட்கார்ந்த நிலையில் அமர்ந்த நிலையில் கோபம் வந்தால் படுத்துருங்கிறாங்க. அமர்ந்த நிலையில் கோபம் வந்தால் படுத்துருங்க. நீங்க படுத்துட்டீங்க, உங்களால கோபத்தை இன்னும் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொன்னா போய் தண்ணி குடிங்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையை தன் பக்கம் வைத்துக் கொள்வதற்காக வேண்டி நமக்கு சொல்லிக் கொடுத்த வழிமுறைகள் ஒன்றாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான், வஃஅலுல் கைர லஅல்லகும் துஃப்லிஹூன். அல்லாஹ் சொல்றான், வஃஅலுல் கைர லஅல்லகும் துஃப்லிஹூன். அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக வேண்டி நன்மை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். நீங்க செய்யக்கூடிய ஒரு ஒரு சின்ன சின்ன நன்மையான காரியங்களாக இருந்தாலும் நீங்க என்ன செய்து அந்த காரியத்தை செய்யணும்னு சொன்னா, நான் அல்லாஹ்விடத்துல வெற்றி பெற வேண்டும், மறுமையில நான் வெற்றி அடையணும், அல்லாஹ்வுக்கு முன்னாடி நான் வெற்றியாளனாக நிற்கணும், அல்லாஹ் எந்த கூட்டத்தை வெற்றியாளனாக சொன்னானோ அந்த கூட்டத்துல நானும் ஒருவனாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்துல வஃஅலுல் கைர லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக வேண்டி நன்மையை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றானே. ஒருவருடைய நன்மையான செயல், ஒருவருடைய வெற்றி எங்க இருக்குதுன்னா நன்மையான செயல் இருக்குது. ஒருவருடைய நன்மையான செயலை தடுப்பது என்னன்னு சொன்னா அவருடைய கெட்ட குணம் தான். அந்த கெட்ட குணத்துல முதலிடத்தில் இருப்பது கோபம் தான். நல்ல குணத்தில முதலிடத்தில் இருப்பது பொறுமை தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க நன்மையை செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நன்மை செய்வதற்கு நல்ல குணம் தேவை. அந்த நல்ல குணத்துல முதலிடத்தில் இருப்பது பொறுமை. ஒருத்தர்ட்ட பொறுமை இருந்துச்சுன்னா அவருடைய குணம் அழகாயிரும். அவருடைய குணம் அழகாயிருச்சுன்னா அவருடைய செயல்கள், அவருடைய வார்த்தைகள், அவருடைய பேச்சு, அவருடைய எல்லாம் அவருக்கு நல்லதா அமைஞ்சு விடும். ஒரு நன்மையான செயலை தடுப்பது ஒரு மனிதனுடைய கெட்ட குணம். அந்த கெட்ட குணத்துல முதலிடத்தில் இருப்பது கோபம். கோபம் வந்துருச்சுன்னா எல்லாம் இல்லாம போயிடும். எந்த விதமான நன்மையான காரியங்களையும் செய்ய முடியாத அளவிற்கு ஷைத்தான் கொண்டு போய் விட்டுருவான். ஹஸரத்னா ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மனிதர்களிடத்தில் யார் கருணை காட்டவில்லையோ, பொறுமை காட்டவில்லையோ, இரக்கம் காட்டவில்லையோ அவரிடம் அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். இப்ப இரக்கம் காட்டுதல், சக மனிதர்களோடு இந்த உலகத்துல நம்ம வாழும் பொழுது நம்முடைய சக மனிதர்களோடு இரக்கம் காட்டுதல், பொறுமை காட்டுதல், கண்ணியம் காட்டுதல், நறுமணம் காட்டுதல், இவைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய கருணையை பெற்றுத்தரும். இந்த உலகத்துல வாழும் பொழுது கோபத்தை காட்டுதல், மக்களின் மீது கோபத்தை காட்டுதல், பெருமையை காட்டுதல், ஆணவத்தை காட்டுதல், அகம்பாவத்தை காட்டுதல், இது அனைத்துமே அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுத் தந்துடும். மனிதன் மனிதனுடைய கோபத்தை தாங்கிக்கலாம், அல்லாஹ்வுடைய கோபத்தை நம்மால் தாங்க முடியாது. அல்லாஹ்வுடைய கோபம் ரொம்ப பயங்கரமானது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், என்னுடைய பிடி ரொம்ப கடுமையானது என்பதாக அல்லாஹ் பேசுகின்றார். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சிறந்த பொறுமையை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். அதுதான் நாம் தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய இந்த துவா, ரப்பனா அஃப்ரிகா அலைனா சப்ரன், இறைவா எங்களுக்கு நீ பொறுமையை வழங்குவாயாக, வசப்பித் அக்தாமனா, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், எதிரிகளிடத்திலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பை வழங்குவாயாக. எல்லாம் வல்ல இறைவன் சிறந்த பொறுமையை நம் அனைவருக்கும் வழங்குவானாக, நம் பாதங்களை உறுதிப்படுத்துவானாக. எல்லாம் வல்ல இறைவன் நம்மை எல்லா விதமான எதிரிகளிடத்திலிருந்தும் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹ்.